Hello my dear friends, நாங்கள் இப்போ நிற்கிற இடம் தான் வந்து குருக்கள் மடம் ஸ்ரீலஸ்ரீ செல்வக்கதிர்காம சுவாமி ஆலயம். இங்கே இருந்து தான் நாங்கள் 20 பேர் கொண்ட குழுவாக வந்து கதிர்காம யாத்திரையை ஸ்டார்ட் பண்ணினோம். அதுக்காண்டி தான் எல்லாரும் வந்து பூசை நடந்தது. ஒரு 6 மணி 6:30 மணி இருக்கும். அந்த டைமில் எங்களோட முருகன் கோயிலில் வந்து ஒரு பூசை இருக்குது காலையில். அந்த பூசை முடித்ததுக்கு அப்புறம்தான் நாங்கள் வந்து பஸ்ஸில் ஏறி உவந்த நோக்கி புறப்பட்டோம். நாங்கள் அதைத்தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இது வந்து எங்களோட ஸ்ரீலஸ்ரீ செல்வக்கதிர்காம சுவாமி ஆலயம் குருக்கள் மடம். இது இப்போ தான் ரீசெண்டில் வந்து புனருத்தானம் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்து நான் நினைக்கிறேன் இது வந்து 2வது வருஷம். எல்லாருமே முருகா முருகான்னு சொல்லி கும்பிட்டு எங்களோட பாத யாத்திரையை வந்து ஆரம்பித்த நாங்கள். இப்போ நிற்கிறது தான் எங்களோட எல்லாருமே, அதாவது கதிர்காம யாத்திரைக்கு வர பக்தர்கள் எல்லாரும் தான் நிற்கிறாங்க பூசைக்காக. நின்று தான் நாங்கள் இந்த பூசை முடியத்தான் நாங்கள் வழிகிட்டு நாங்கள். இதுதான் கழுதாவள கோயில். இந்த கோயில்லையும் கும்பிட்டுட்டு போகிறது வழக்கம்.
இதான் வந்து கழுதாவளை கோயில்.
பிள்ளையார் தானே, அதால் கும்பிட்டுட்டு போகிறது தான் வழக்கம்.
பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே இறங்குறதுக்காக வேண்டி முக்கியமான தேவை வந்து சாப்பாடு. அந்த சாப்பாடு வாங்குறதுக்காண்டி நாங்கள் இப்போ அக்கரைப்பத்து மார்க்கெட்டுக்கு, எங்களோட தலைவர் அவர் தான் அக்கரைப்பத்து மார்க்கெட்டுக்கு இப்போ போய் கொண்டிருக்கிறோம். நீங்கள் வாங்க, அக்கரைப்பத்து மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா. இவர் தான் எங்களோட முகாமை. அந்த முகாமையின் ஏற்பவாறு நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அக்கரைப்பத்து சந்தையில முன் தோற்றம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அக்கரைப்பத்து சந்தையில் முன் முகப்பு தோட்டம்.
என்ன வாங்கிட்டு இருக்கீங்க? மரக்கறியா?
இதில் வந்து எங்களோட முகாமை வந்து மரக்கறி வாங்கிட்டு இருக்காரு.
என்னது சாப்பாட்டுக்கா?
அதில் வந்து கத்தரிக்காயும் இன்னும் ஒரு 2 மரக்கறி வாங்கினவர்.
காட்டுக்குள்ளே சாப்பாடு தர மாட்டாங்களாமா?
வாங்கிட்டு இது அடுத்தது அந்த கடைக்காராலும் அவரும் சொன்னார் என்னையும் வீடியோ எடுங்கன்னு சொல்லிட்டு.
நம்ம அப்போ சமைச்சிட்டு கொண்டு வரணும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் அக்கரைப்பத்து சந்தை.
பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக இங்கே இருக்கிற மரக்கறி, அதாவது இந்தியாவில் இருக்கிற மரக்கறி எல்லாமே இருக்குது.
இவர் நம்மளோட நண்பர் தான், எங்களோட பிளாம். இது வந்து இருக்குது பொன்னாங்கானி, கீரை எல்லாமே இருக்குது அங்கே இருக்கிற மாதிரி.
அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலை வகைகள் கொஞ்சம் இருக்குது, பொன்னாங்கானி, கீரை அப்படின்னு சொல்லியிருக்கு.
இதை வந்து தும்பங்காய், இது தும்பங்கான்னு சொல்லுவோம்.
இப்போ பார்க்குறது தான் வந்து தும்பங்காய். இது வந்து நான் இங்கே காணல, அதாவது இந்தியாவில் நான் காணல.
இது வந்து பெரிய அவரைக்காய். இதெல்லாம் அங்கே பார்த்துருப்பீங்களே தெரியல.
இது ஒரு பெரிய அவரைக்கான்னு சொல்லுவோம், நீட்டு அவரைக்காய்.
பாவக்காய், முருங்கைக்காய்.
அடுத்ததெல்லாம் பாவக்காய் நார்மலாகவே இருக்கிற மாதிரியே இருக்குது.
உங்களோட முகம் கட்டாயம் தெரியுது, உங்களோட முகம் தெரியுது. ஓ, உங்களை தான் எடுத்திருக்கேன். இதான் வந்து சங்கமான் கண்டி. இது வந்து போக்குள்ள வந்து நிப்பாட்டி கும்பிட்டுட்டு போவாங்க.
சங்கமன் கண்டி பிள்ளையார் ஆலயத்தை வந்து வழிபட்டுட்டு உகந்தையை நோக்கி போகிறதுக்காண்டி தான் இந்த வழிபாடு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயம் தான் இது. ஃபைனலாக வந்து உகந்தையை வந்து ரீச் பண்ணிட்டோம். பாருங்கள், உகந்தையில் வந்து எவ்வளவு பஸ் நிற்கிதுண்டு, எவ்வளவு பக்தடியார்கள் வந்து சென்று கொண்டு இருக்கிறாங்க. அதோட வந்து பஸ்ஸில் வந்து உகந்தையை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 10-15 பஸ் இருக்குது.
வந்தாச்சு. வந்து இறங்கி இந்த பாருங்க, இதுதான் திங்ஸ் எங்கட சாப்பாடு கொண்டு போகணும்.
இவங்களெல்லாம் வந்து காட்டுக்குள்ளே இறங்குறாங்க. நாங்கள் வந்து இறங்கி எங்களோட சாமான்கள் எடுத்துட்டு இது பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி தான் எல்லாருமே மூட்டை மூட்டையாக தூக்கிட்டு அங்கே கொண்டு போய் வச்சு அதை பிரித்து அதுக்கு பிறகு தான் ஒரு ஒரு சின்ன சின்ன மூட்டையாக எல்லாருக்கும் கொடுப்போம்.
எல்லாரும் ஒரு ஒரு மூட்டையை தூக்கிட்டு நிற்காங்க. ராஜுபாய் திரும்ப திரும்பிட்டேன். ரெடி, என்ன மூட்டை தூக்கியாச்சு. ஓகே ஓகே.
அதை அவங்க அவங்க எடுத்துகிட்டு போவாங்க.
இப்போ நம்ம நிற்கிறேன்,
இது வந்து நாங்கள் பொங்கல், அதாவது உகந்த முருகன் கோயிலில் வந்து பொங்கல் பொங்கி முருகனுக்கு படைச்சிட்டு அதுக்கு பிறகு தான் வலிக்கிறது.
அதை சொல்லிடணும். அப்புறம் நிற்கிறேன்னா அதுக்கேற்ற மாதிரி ஆட்கள் செட் ஆகிடுவாங்க. அதான் சொல்றேன்.
இதுதான் வழமை. அதால் வந்து இந்த உகந்த இதை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. இவ்வளவு பக்த அடியார்கள் வந்து நிறைஞ்சு காணப்படுறது இந்த வருஷம்தான்.
எல்லாத்தையும் அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணலாம். எல்லாத்தையும் ஃபுல்லாக எடுத்துட்டு இப்போ நம்ம அப்படியே ஒரு ரவுண்ட் இருக்கிறோம்.
ஏன்னா நான் நிறைய இந்த வருஷம்தான் இப்படி ஒரு இது இருக்குது.
ஒரு 2 பொங்கல் முருகனை படைப்பதற்காக இங்கே பொங்கல் பொங்கி கொண்டிருக்கிறார் நமது ஜனா.
அதோட பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் நாங்கள் பொங்கல் பொங்கிட்டு எல்லாரும் அகப்பையோட நிற்கிறாங்க.
அதுக்கு மேற்பார்வை செஞ்சு கொண்டிருக்கார் வினோதன்.
அதே மாதிரி இந்த இதிலிருந்து நாங்கள் வலிக்கிட்டு இதான் உகந்தமலை முருகன்.
இதுதான் உகந்தை மலை முருகா.
அதாவது இதுதான் வந்து எங்களோட ஆலயத்துக்கு முன்னாடு, அதாவது ஆலயத்தின் முன்றல்.
உகந்தை மலை முருகன் ஆலயத்துல முன் தோற்றம் இதுதான். இதுக்கு தான் இப்போ நாங்கள் உள்ளே போக போகிறோம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி லாரிஸ் நிற்கிது.
நாங்கள் வெளியில் நிற்கிறோம், இப்போ இதுக்கு உள்ளே போக போகிறோம். நீங்கள் வாங்கப்பா, வழி வர
அது வந்து தண்ணி சேவை பண்ணி கொண்டிருக்காங்க. அதோட இது இந்த அதாவது கும்பிட்டுட்டு எங்களோட மதன் சுவாமி வாரர் வெளியிலேருந்து இவங்களும் எங்களோட தான் இந்த பயணத்தை ஆரம்பித்தவங்க. ஆனால் அவங்க ஒரு வேற ஒரு குலாம். அவர் சிரிப்போட வந்து வேல் சாமி என்று சொல்லுவோம் நாங்கள்.
சரியா
இவங்க எல்லாரும் வந்து எங்களுக்கு முன்னால் வலிக்கிட்டு காட்டுக்குள்ளே இறங்குறாங்க. இதுதான் இதில் பார்க்குறீங்க.
சொல்லுங்களேன், என்ன தெரியாது? கதைங்க கதைங்க. இப்போ முதல் தர நீங்கள் என்ன போகிறது? ஓகே, நீங்கள் போயிருக்கீங்களோ? முடிச்சிட்டோம். சாமியை கும்பிட்டுட்டு இனி காட்டுக்குள்ளே இறங்க போகிறோம். எல்லாருக்கும் அரோகரா அரோகரா.
இப்போ பார்க்குறது தான் உகந்தை மலை முருகன் ஆலயம். இந்த ஆலயத்துக்குள்ளே நான் போய் கும்பிட்டுட்டு, ஏண்டா நாங்கள் வலிக்கிடும்போது கட்டாயமாக இவரை தரிசிச்சுட்டு தான் நாங்கள் செல்லணும். அதுக்காண்டி உள்ளே போய் கும்பிட்டுட்டு வலிக்கிறோம். அந்த இதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ இதுதான் எங்களோட ஆலயத்தில் தோற்றம். நீங்களும் எங்களோட உகந்தை மலை முருகன் அருளை வேண்டிக் கொள்ளுங்க.
உகந்தை மலை ரெடி ஆகிட்டோம். இனி இறங்க போகிறோம் காட்டுக்குள்ளே. எங்களோட வேலையா இருக்கார், வேலையா இருக்கார். எல்லாரும் வலிக்கிட போகிறோம். சரி, இதோட இது முடியுது. இனி காட்டுக்குள்ளே தான். ஓகே, காட்டுக்குள்ளே சந்திப்போம். ஓகே, நாங்கள் வந்து இப்போ காட்டுக்குள்ளே என்டர் பண்ண போகிறோம். எல்லாரும் தலையிலையும் பாருங்கள் மூட்டை இருக்கும். இதுதான் அங்கே போகிறதுக்குரிய சாப்பாடெல்லாம். இந்த சாப்பாடு நாங்கள் கொண்டு வரதை வச்சு தான் சாப்பாடு சமைச்சு சாப்பிடுவோம் அந்த 5 நாளும். இப்படியே இந்த வாழ்க்கை ஓட போகுது. இனி வந்து காட்டுக்குள்ளே எபிசோட் தொடங்கும். அது வந்து அட்வென்ச்சராக இருக்கும். பக்கத்தில் பண்டி வரும், மான் வரும், யானையும் வரும். அதெல்லாம் பார்ப்பீங்க நீங்கள். ஓகே காய்ஸ், இதுதான் காட்டுக்குள்ளே போகிற வழி. இந்த வழிக்குள்ளெல்லாம் என்டர் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே விளங்கும் எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு சொல்லி. இது வந்து குமண ஸ்டார்டிங் குமணன்னு சொல்லி ஒரு என்னடா சரணாலயமா இருக்குது. அதில் ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் இது. இந்த ஸ்டார்டிங் பாயிண்டில் உள்ளே போவோம். Kumana national park, department of wild life. இதான் அந்த எங்கட அதாவது குமண நேஷனல் பார்க்கோட ஸ்டார்டிங் பாயிண்ட். இது வந்து இப்படி இருக்கும். அது இது நாங்கள் காட்டுக்குள்ளே என்டர் பண்ணுறது வந்து இப்படியே இருக்கும். இந்த நாளில் நாங்கள் வந்து வண்ணாத்தி வட்டைக்கு போக போகிறோம். இந்த போகிற விட அதாவது வழி வந்து இந்த வழி தான். நாங்கள் வந்து அங்கே முன்னாலே வந்து ஒரு தடை போட்டிருப்பாங்க ஆமிமார். அந்த தடைக்குள்ளால வந்து தான் நாங்கள் எத்தனை பேர் வாரம் அப்படின்னு சொல்கிறத காட்ட வரணும். இவர் தான் எங்களோட வார ஒரு எங்களோட மூத்த சாமியார் இவர் தான். இந்த வேலை அவர் தான் கொண்டு வருவார். நீங்கள் சொல்லுங்கள், இது வந்து எத்தனை வருஷமா நீங்கள் எங்களோட வந்து கொண்டிருக்கீங்க?
18 வருஷம்.
18 வருஷமா எங்களோட இந்த யாத்திரையை இவர் மேற்கொள்றாரு. நீங்க பாருங்க, இவரோட சுவாரஸ்யமான வீடியோக்கள் இது வரும். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அரோகரா சாமி, அரோகரா சாமி.
வாங்க வாங்க, இருந்துட்டு போவோம் இளைப்பாறிட்டு. இவர் தான் வேல்முருகன். வேல்முருகன் வருவார். அவர் நிற்க மாட்டார், அவர் பிரேக் போட மாட்டார், இவர் அப்படியே போயிடுவார். இவர் அப்படிதான், அந்த நாட்டில் இருந்து அப்படிதான் அவர். தற்பொழுது நேரம் 4:55. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போயே வந்து கொண்டிருக்காங்க ஆக்கள். ஆக்கள் மீன் சாமிமார்கள் வந்து கொண்டிருக்காங்க. அவங்க வந்து வண்ணாத்தி வட்டை நோக்கி போய்கொண்டிருக்கிற சந்தர்ப்பம் தான் இந்த சந்தர்ப்பமாக காணப்படுகின்றது. நாங்கள் இன்னும் இளைப்பாறி கொண்டிருக்கிறோம். அவரை பார்த்தீங்கன்னா அவர் கால் வந்து முழங்கால் வந்து நோவுதாமன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இளைப்பாற்றி இருக்கிறோம். இன்னொரு கொஞ்ச நேரத்தில் நாங்கள் எங்களோட டெஸ்டினேஷனை வந்து சேர்ந்துடுவோம். அங்கே அடுத்ததை பார்ப்போம். Destination on ride.
5:30க்கு இந்த வண்ணாத்தி இடம்பதிக்கு வந்து சேர்ந்துருக்கு.
5:30க்கு இந்த இடத்துக்கு வந்து நீங்கள். ஓகே. அப்போ இரவைக்கு சாப்பாடு?
சாப்பாடு இப்போ சமையல் வேலை நடந்து கொண்டிருக்கு.
ஆ,
கத்தரிக்காயும் மரவள்ளி கிழங்கும் வெள்ளைக்கறி இல்லாட்டி குழம்பு என்ன ஒரு கறி சோறு.
வெள்ளைக்கறி ஒரு கறி தான் அது, சோறு, அவ்வளோதான். சாப்பிடுது. நாளை விடிய காலையில் நடக்கணும்.
நாளை விடிய காலையில் மீண்டும் நடை தொடரும்.
ஓகே, அதோட தொடரும் முற்றும். நைட்டுக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறாரு. கத்தரிக்காய் ப்ளஸ் மரவள்ளி கிழங்கு, வெள்ளைக்கறியா குழம்பா? குழம்பு. குழம்பு. ஓகே.
பருப்பு போடுவாடுயா.
வேறு இல்லை. செஃப் வந்து சமைச்சிட்டு இருக்காரு. இவங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் எப்படித்தான் நடையில் கடலில் வச்சு காட்டுக்குள்ளே நடந்து வந்தாலும் என்னதான் பண்ணாலும் எங்களோட சாப்பாடு வந்து இப்படி தான் இருக்கு. பாருங்க, தாளித்து அதை அப்படியே கொட்ட போகிறோம்.
நடக்கிறதுக்கு தென்பு முக்கியம். அதால் வந்து சாப்பாடு வந்து நாங்கள் சுவையாக செய்து தான் சாப்பிடுவோம்.
இந்த கறியை திறங்க, எல்லாமே ரெடி ஆகிட்டு இதுதான் குழம்பு கறி.
கறியெல்லாம் முடிஞ்சுது. அதுக்கு பிறகு தாளித்து அந்த தாளிப்பை வந்து இந்த கறிக்குள்ளே கொட்டி தான் நாங்கள் சாப்பிட்டுருந்தாங்க.
இதுக்குள்ளே கொட்ட போகிறோம்.
இதோட எங்களோட நாள் வந்து முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா லைட் வெளிச்சம் இல்லை. இந்த நாள் இதோட முடியுது. அடுத்த நாள் ரெண்டாவது நாள் வந்து நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இளங்கோ.
காட்டுக்குள்ளே இப்படி தான் இரவாக இருக்கும். இந்த இரவுல பாருங்க எப்படி எப்படி வெளிச்சம் எல்லாம் அடிக்குது.